வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் தமிழகத்தின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் படிப்படியாக சற்று மழை அதிகரித்திருந்தாலும் ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது நிலநடுக்கோட்டுக்கு தெற்குள்ள பகுதியிலிருந்து காற்று சோமாலியா வழியாக, மாலைத்தீவு வழியாக குமரிக்கடலில் நுழைந்து, மன்னார் வளைகுடாவில் நுழைந்து, தென் கிழக்கிலிருந்து வடமேற்காக உள் நுழையும் பொழுது அரபிக்கடல் காற்று இணைந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. வரும் நாட்களில் 29ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் மே மாதம் 2ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. மேலும் வெயிலை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்கள் 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் கரூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெயில் நீடிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது கரூர், ஈரோடு மாவட்டங்களை பொறுத்தவரை. இந்த மாவட்டங்களில் மே மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கரூர், ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் மற்ற மாவட்டங்களுக்கு வெயில் சற்று ஓரிரு டிகிரி செல்சியஸ் வரும் நாட்கள் குறைந்திருந்தாலும் மே மாதம், மன்னிக்கணும், ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு பிறகு சற்று அதிகரித்து மீண்டும் மே மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் தமிழகத்தில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையாக தெற்கு பகுதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காலை நேரங்களில் இன்று டெல்டா மாவட்ட கடலோரங்கள், சென்னை கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், மேலும் செங்கல்பட்டு கிழக்கு பகுதி, மேலும் சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். இன்று சென்னை சுற்று வட்டாரங்களுக்கு செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை இன்று காலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு பகுதி ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் மேற்கு பகுதி கூடுதலான பரப்பிலும் கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் மேலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி கணவாய் பொறுத்தவரை, பொள்ளாச்சி கிழக்கு பகுதி தாராபுரம், மேலும் கரூர் மேற்கு பகுதி, திருப்பூர் தெற்கு பகுதி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை. நாளை ஏப்ரல் 27ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதி, மேலும் சென்னை ஒட்டியுள்ள இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, சீர்காழி, மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. மேலும் காரைக்கால், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு, தாம்பரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சி கிழக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை. மேலும் வெயில் வந்த பிறகு மதிய மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் மதியத்துக்கு பிறகு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல், திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பொள்ளாச்சி கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை. ஏப்ரல் 28ஆம் தேதியும் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்கள், சென்னை ஒட்டியுள்ள இடங்கள் ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, கர்நாடகாவுக்கும் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 28ஆம் தேதியை பொறுத்தவரை அதேவேளை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 28ஆம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் 29ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் சென்னை ஒட்டியுள்ள இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 29ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஏப்ரல் 26, 27, 28 தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 29ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரிக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, கர்நாடகாவுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 30ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல், மேலும் தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, கர்நாடகாவுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது தென் மாவட்டங்களில் நிலவி வரும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அரபிக்கடலில் சென்றுவிடும் என்பதால் தமிழகத்தில் ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் சற்று கிழக்கே முன்னேறி வரும் என்பதால் மே மாதம் 2ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 2ஆம் தேதி முதலில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மே மாதம் 3ஆம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மே மாதம் 3ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் படிப்படியாக பரப்பில் கூடுதலாக மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு இப்போதைக்கு ஏப்ரல் 26, 27 தேதியில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மே மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இப்போது மழை அதிகரித்தாலும் ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து மீண்டும் படிப்படியாக மே மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் கடலோரங்கள் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இப்போது மழை கிடைக்காவிட்டாலும் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மாலத்தீவு குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் 25, 26, 27 தேதிகளில் பெரும்பாலும் மாலத்தீவு குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் இன்னும் வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களில் வருகிற நாட்களில் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மேலும் ராமநாதபுரம், மேலும் நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, சீர்காழி, மயிலாடுதுறை, மதுராந்தகம், சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தமிழகத்தில் உள்பகுதியை பொறுத்தவரை மழை பெய்யும் பொழுது காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் கடல் ஓரங்கள் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு காற்றின் வேகம் மாலை இரவு நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இப்போதைக்கு மாலைத்தீவு குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் உள்பகுதியில் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடாவில் மட்டும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.